சார், எதுக்காக இன்னைக்கு நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க? லாக் நகர் தொகுதிக்கு. இது உங்க தொகுதி, chepaukm தொகுதி, உங்களோட எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதி. இதுக்கு எதுக்காக நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க சார்?
லாக் நகர் பகுதியில் 14 கிட்டத்தட்ட 15 பிளாக்ல குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு இருக்கிறது. அதில் 3 பிளாக் மட்டும்தான் சுத்தமாக இருக்குது. நாலாவது மாடிலாம். மீதி 12 பிளாக்லேயும் வந்து நாலாவது மாடி வந்து மிகவும் பழுதடைந்த நிலையில் மக்கள் குடியிருப்பதற்கு வசதியாக இல்லை. மழை பெய்தாலோ அல்லது வெயில் காலங்களில் கூட நேரடியாக தாக்குகிற அளவிற்கு கட்டிடங்கள் மிக சேதாரமாக இருக்கிறது. ஆக அதை கருத்தில் கொண்டு அந்த மீதி இருக்கிற 12 10 பிளாக்குகளிலும் நாலாவது மாடியை புதுப்பித்து தர வேண்டும் என்று நான் குடிசை மாற்று வாரிய அலுவலகத்தில் கேட்டிருக்கிறேன். அவரிடத்தில் நிதி இல்லை என்று சொன்ன காரணத்தினால் சட்டமன்ற உறுப்பினருக்கான நிதியை ஒதுக்கி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆக மக்களிடத்தில் வந்து அந்த நாலாவது பிளாக்கில் உள்ள மக்களிடத்தில் அதை கட்டித் தருவதற்கு அவர்களுக்கு ஏதேனும் ஆட்சேபனை இருக்கிறதா என்று அதை கேள்வி கேட்பதற்காக வந்திருக்கிறேன். அவர்களும் கட்டித்தர வேண்டும் என்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தியை தான் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த பணியும் செய்து தர இருக்கிறோம். அதற்கிடையில இந்த 15 பிளாக்குகள் நடுவில் இருக்கிற காலி பகுதிகளில் மாநகராட்சிக்கு சொந்தமான இடங்களில் குப்பைகளும் கழிவு நீரும் தேங்கி இருக்கிறது. இவைகளையெல்லாம் சுத்தப்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். முறையாக நான் மாநகராட்சிக்கு கடிதம் எழுதி அந்த பணியை செய்து தருகிறேன் என்று அவர்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கிறேன். ஆகவே அந்த பணியை தொடங்க செய்வதற்கு கடிதம் எழுதி அதற்கு பிறகு என்னுடைய நடவடிக்கையை அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பேன். அதே போல் அவர்களுக்கு சில குறைகளையும் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள், என்னென்ன குறைகள் இருக்கிறது என்று அதையெல்லாம் நிவர்த்தி செய்து தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறேன். விரைவில் அந்த பணியை செய்து தருவேன்.
இந்த பில்டிங்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் டூரேஷன் ஆகும் சார் உங்களுக்கு? அந்த ஒரு
இப்போதான் பார்வையிட்டு இருக்கிறோம். இன்னும் ஸ்லம்போர்டு அதிகாரி கூட்டம் வந்து பார்வையிடுவேன். அவங்களுடைய கோரிக்கை 6 மாதத்துல கட்டி தரணும் ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதனால ஸ்லம்போர்டு அதிகாரிகள் வந்து அந்த பணம் ஒதுக்கின பிறகு பணி துவங்கி 6 மாதத்தில் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தேன். அவங்க எவ்வளவு நாளுங்கிறது அவங்க சொல்லுவாங்க. 6 மாதம் அதுக்கு அதிகபட்சம் போதும்னு நினைக்கிறேன் அதை கட்டுறதுக்கு. அதனால 6 மாதத்துல கட்டி முடிக்கப்படும். பணி ஆரம்பிக்கிற நாள்ல இருந்து 6 மாதம் கட்டி முடிக்கும்.
நன்றிங்க சார். ம்.